மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தின் கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் பால்கி அவர்கள். வணக்கம் சார்.
Nakkheeran ஆசிரியர் குழு மற்றும் வாசகர்களுக்கு பால்கியின் அன்பு வணக்கங்கள்.
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற கொள்கையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். அதே நேரத்தில் மாநிலங்களுக்கான நியாயமான உரிமைகளை பாதுகாக்கணும், மத்திய மாநில அரசுக்கிடையான உறவுகளை மேம்படுத்தணும், இதுக்காக ஒரு குழு அமைக்கணும், உயர்மட்ட குழு அமைக்கப்படுகிறது அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். அந்த குழுவின் தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி kurian joseph இருப்பார். குழுவின் உறுப்பினர்களாக அசோக் வர்தன் ஷெட்டி, நாகநாதன் ஆகியோர் இருப்பார்கள் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார் முதலமைச்சர். இந்த அறிவுக்கு அப்புறம் குழுவின் தலைவர் kurian joseph சொல்லும் பொழுது, மத்திய மாநில அரசுக்கு இடையான நிதி சார்ந்த கொள்கைகள், நிர்வகிக்கும் அதிகாரங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் சோதனைக்கு உட்படுத்துவது அவசியம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தார். மேலும் இன்னொரு விஷயமும் அவர் சொல்லியிருக்கிறார். ஊதியம் வாங்க மாட்டேன் என்ற எனது கோரிக்கையை முதல்வர் கனிவுடன் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறார். முதலமைச்சர் அறிவிப்பு, kurian joseph சொன்னது, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நல்ல ஆரோக்கியமான அநேகமாக அனைத்து எழுத்து ஊடகங்களிலும் பேசப்படுகின்ற பொருளை நம்முடைய விவாதத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டதுல மகிழ்ச்சியான செய்தி. முதல்ல இந்த குழுவிற்கு தலைவராக போட்டிருக்கக்கூடிய kurian joseph, இவர் உச்சநீதிமன்றத்திலேயே ஒரு சிறப்பான நீதிபதியாக செயல்பட்டு பணி நிறைவு பெற்றவர். நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி கே ஆர் நாராயணன் அவர்களுடைய வரலாற்றை ஒரு ஆங்கில புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. அவர் அவருடைய புத்தகத்தை பற்றி எழுதுகின்ற போது ஒரு முப்பது நாற்பது வருடங்களாக ஒரு மலைவாழ் பகுதியில வாழக்கூடிய பழங்குடி மக்கள், அந்த பகுதியில பொது இடத்திலேயே வர முடியாத அந்த மலையாள பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஆட்களினுடைய ரைட்ஸு, லேண்டு இது சம்பந்தமா கே ஆர் நாராயணன் அவர்கள் எடுத்த சில முயற்சிகளை பற்றி அவர் எழுதும்போது kurian joseph போன்றவர்களுடைய அவருடைய உதவியை அதில் கோடிட்டு காட்டியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சமூக இம்ப்ரூவ்மெண்ட், சோசியல் எம்பவர்டு ஒர்க்ஸ்ல kurian ஜோசப்பினுடைய பங்கு என்பது மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுகின்ற பொருள். அவரை தலைவராக போட்டிருப்பது தமிழ்நாட்டினுடைய முதல்வர் எடுத்திருக்கக்கூடிய நல்ல முயற்சி. அதே மாதிரி அந்த உறுப்பினர்கள் ரெண்டு பேருமே, ஒருத்தர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் வர்தன் செட்டி அவர்கள், அவர் இன்னைக்கு கடல்சார் பகுதியில் இருக்கக்கூடிய கடைசியா பணியாற்றியது கடல் பகுதி மீனவர்களுடைய வாழ்வாதாரங்களை பற்றி. அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கிராமிய பொருளாதாரத்தை மேலே கொண்டு போவதற்கான வழிவகைகளை அவர் என்ன செயல்பட்டார்.
சோ சமூகத்தை நேசிக்கின்ற ஆட்களை வைத்து மாநிலத்துல சமூக பொருளாதார மேம்பாடு அடைவதற்கு ஒரு சரியான ஆலோசனை வேணும்னு தமிழக முதல்வர் எதிர்பார்க்கிறாரு. அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களை போட்டிருக்காங்க. அதே மாதிரி நாடறிந்த பொருளாதார அறிஞர்களில் முக்கியமானவர் நாகநாதன், பேராசிரியர் நாகநாதன். அவர் தமிழ்நாட்டினுடைய அந்த பொருளாதார வளர்ச்சியை கடந்த நாற்பது வருடங்களாக எப்படி இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி பல புத்தகங்களை எழுதியவர். ஸோ ஒரு அறிவாளிகள் சமூகத்தின் மூலமாக ரொம்ப நாள் ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டி பதிலே சொல்லாம அதுக்கு செலவு பண்ற சமாச்சாரம். நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஜெயலலிதாவுடைய மரணம் சம்பந்தமா போட்டிருக்கிற கமிட்டியை நாலு தடவை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணோம். அதுக்கான செலவு, அதுக்கான பதில், இது எதுவுமே தமிழகத்திற்கோ இந்தியாவுக்கோ பலன் தரக்கூடிய செயல் இல்லை. ஆனா நாம ஒரு குறிப்பு டெம்பரவரி ரிப்போர்ட் இத்தனை மாசத்துக்குள்ள வரணும், பர்மனன்ட் ரிப்போர்ட் இத்தனை வருஷத்துக்குள்ள வந்துடணும், ஒன்றரை ஆண்டு கால இடைவெளிக்குள்ள இது வரணும். அப்போ இந்த மாநிலங்களின் உரிமை பழைய நிலைமை, அதாவது ராஜமன்னார் கமிஷன்ல அண்ணாவும் கலைஞரும் இருந்த போது இருந்த மாநில உரிமைகளையும் இன்னைக்கு உலக அளவில் மூலதனத்தை கொண்டு வந்து தமிழகத்தில் ஒரு தொழில் நகரமாக மாற்றக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்றைய சூழலில் பார்ப்பதற்கு ஒரு அற்புதமான கமிட்டியை அவங்க போட்டிருக்கிறாங்க. இது வந்து தமிழகத்தினுடைய மேம்பாட்டினை மேலும் மேம்பாடு அடைய செய்வதற்கு அவருடைய பங்கு என்பது உதவும் என்றுதான் நாம பார்க்க வேண்டியிருக்கு. தமிழகத்தினுடைய நலன்களை பின்னுக்கு தள்ளுகின்ற ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக அமையும். அதுதான் எதிர்கட்சிகள் பூரா தமிழ்நாடு தனித்தன்மையோடு அதிக அதிகாரங்களை கோருவது சரியல்ல என்று பிஜேபி கூட்டணி கட்சிகளை வச்சு பேச வைக்கிறாங்க. தமிழகத்தின் நலனுக்கு எதிராக பேசுகின்ற தமிழ் கட்சிகளுக்கு எப்படி தமிழக மக்கள் ஆதரவு அளிப்பார்கள்? அதை கூட புரிந்து கொள்ளாமல் அரசியல் சூழலில் கூட்டணி என்று வந்தால் அல்லது கரப்ஷனை வச்சு மிரட்டி கூட்டணி வந்தா அவர்கள் எப்படி பேசுவார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இன்னைக்கு தமிழக முதல்வர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி, தமிழகம் ஏற்கனவே எடுத்திருக்கக்கூடிய மாநில அதிகாரிகளுக்காக மாநில அதிகாரத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவதற்கான நல்ல முயற்சிக்கு ஒரு வழிவகையாகத்தான் அமையும் என்றுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
முதலமைச்சர் அறிவிப்பு தொடர்பாக இப்போ நிறைய விஷயம் இதில் சொன்னீங்க. ஜி கே வாசன் சொல்லும்போது தமிழக அரசு கொண்டு வந்துள்ள மாநில சுயாட்சி அறிவிப்பு ஏற்புடையதல்ல அப்படிங்கிறார். மேலும் அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு தொடர்ந்து தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் தமிழக மக்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதனால் தமிழக மக்களும் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மத்திய அரசை குறை கூறி மாநில வளர்ச்சியில் மத்திய ஆட்சியின் பங்கை மறைத்து எதிர்க்கட்சியாக நினைத்து சட்டப்பேரவையில் மாநில சுயாட்சிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருப்பது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது அப்படிங்கிறார்.
அதாவது ஜி கே வாசன் அவருடைய அரசியல்ல மூன்று கட்டம்: அப்பா, மகன், அப்பா வந்து காங்கிரஸ் கட்சியில தலைவராக இருந்து அதுக்கப்புறம் அவர் ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பிச்ச பிறகு அவருடைய சமாச்சாரங்களை அப்படியே யோசிச்சு வரும்போது பாத்தீங்கன்னா, மூப்பனாருக்கு இப்படி ஒரு மோசமான புள்ளையா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு வாசனுடைய நடவடிக்கைகளை நம்ம இப்ப ஆய்வு செய்யலாம். உதாரணத்துக்கு அவர் கப்பல் துறை அமைச்சராக இருந்தார். தென்பகுதியில் இருக்கக்கூடிய துறைமுகங்களின் வளர்ச்சிக்கு தமிழகத்திற்கு ஒன்றிய அரசு நல்லா செய்திருக்கிறது என்று சொல்பவர் ஏனைய துறைமுகங்களுக்கு கொடுத்த காசை விட தமிழகத்திற்கு அதிகமாக கொடுத்துள்ளாரா என்ற கேள்விக்கு அவர்கிட்ட பதில் கேளுங்க. இல்ல, நம்ம கிட்ட பதில் இருக்கு. இதுவரை தூத்துக்குடி துறைமுகம் உட்பட நான்கு முறை நாம தூத்துக்குடிக்கான நகர வளர்ச்சி மேம்பாட்டு திட்டத்தின் அடிப்படையில் முப்பத்தி ஆறு சதவிகிதம் மாநிலம், ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியையோ மற்ற வளர்ச்சி பணிகளுக்கோ ஏன் கொடுக்கவில்லை என்று பல முறை கேட்டு அதை வாங்க முடியாமல் வெத்தாக இருந்து அமைச்சர் பதவியை அனுபவித்தவர் தான் ஜி கே வாசன் அவர்கள். இன்னொரு பகுதி மேல போய் அவருக்கு புரியுற மாதிரி சொன்னார். அவர் விவசாய பகுதியிலிருந்து வந்தவர், தஞ்சாவூரை முழுசும் அவர் கையில வச்சிருக்கிறவர். தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு அந்த தஞ்சாவூர் நிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய முப்பத்தி எட்டு சதவிகிதமானதுக்கு கீழே, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டம் என்னன்னா ரெண்டு பர்சன்ட் பிளஸ் நாற்பத்தி ஒன்பது பிளஸ் நாற்பத்தி ஒன்பது, இதுதான் வந்து பயிர் காப்பீட்டினுடைய ஃபார்முலா. ரெண்டு பர்சன்ட்ன்றது ஒரு அந்த நிறுவனத்தினுடைய அந்த உரிமையாளருடைய பொறுப்பு. நாற்பத்தொன்பது மாநிலம், நாற்பத்தொன்பது மத்தியம், இது சேர்ந்தாதான் காப்பீட்டு செட்டில்மெண்ட் வரும். இது வரைக்கும் சுதந்திரம் கிடைச்ச இந்த நாள்ல பயிர் காப்பீட்டு சப்ஜெக்ட்ல இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு கீழே ஒன்றிய அரசு கொடுக்கவே இல்லை. இவர் ஒன்றிய அமைச்சராக இருந்த காலத்திற்கு இருபது பர்சன்ட்டுக்கு கீழே வாங்கினவர் நம்ம தமிழ்நாட்டில் கொடுப்பேன்னு சொன்னது ஒன்றிய அரசு. அதை எதிர்த்து கேள்வி கேட்டு வாங்கி கொடுக்க முடியாதவர் ஜி கே வாசன். இப்போ இந்த பயிர் காப்பீட்டுல நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடியதை நம்ம ஏற்கனவே ஒரு பேட்டியில சொன்னோம், பதினோரு சதவிகிதம் மட்டுமே ஒன்றிய அரசு பொறுப்பு எடுத்திருக்கிறது. ஆனா பயிர் காப்பீட்டு இன்சூரன்ஸினுடைய அந்த திட்டத்திற்கான பேரு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்றிய அரசு வைக்கக்கூடிய பெயர். காசை கொடுக்காமல் பேரை மட்டுமே வைத்திருக்கக்கூடிய மோசமான ஒன்றிய அரசுக்கு அந்த கூஜா தூக்குற வேலையைத்தான் வாசன் அவர்கள் செய்து வருகிறார். இது தமிழ்நாட்டுக்கு நிறைய கொடுக்குறாங்க என்று சொல்லக்கூடிய செயல் எப்படி பொருந்தும்? அப்போ சட்ட விதிகளே தெரியாம என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு அலங்கார அமைச்சராக ஜி கே வாசன் இருந்தார் என்பதை நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுக்க மறுக்கின்ற போது சட்ட ரீதியாக போராடிதான் நம்ம வந்து அந்த கல்வித்துறையில இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தோரு ரூபாய்க்கு ஜட்ஜ்மெண்ட் வாங்கணும். ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தோரு ரூபாய் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு இன்னமும் ஒன்றிய அரசு பண்டை ரிலீஸ் பண்ணல, காசையும் கொடுக்கல. அப்படி கொடுக்காம இருக்கக்கூடிய ஒன்றிய அரசை பார்த்து ஏன் கொடுக்கவில்லை என்று கேட்காமல் அமித்ஷாவுக்கு சால்வை போடுகின்ற ஒரு ஆதரவு அமைச்சரா வாசன் செயல்படுவதோ வாசனுடைய கட்சி செயல்படுவதோ தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவருக்கு தொண்டர்களும் கிடையாது, யாரும் கிடையாது. அவர் ஒரு அனாதையாக அவ்வளவுதான்.
இந்த விஷயம்
இந்த அறிவிப்பை முதலமைச்சர் சட்டப்பேரவையில் சொல்லும் பொழுது பாமக உள்ள இருந்தது, அதிமுகவும் பாஜகவும் வெளிநடப்பு செய்யுது. பாஜக வெளிநடப்பு செய்யும் எதிர்பார்த்தது தான், ஆனால் அதிமுகவும் வெளிநடப்பு செஞ்சிருக்க.
அதிமுக வெளிநடப்பு செய்ததற்கு பின்னால வரப்பட்ட அஜெண்டா தான் இது. அதிமுக வெளிநடப்பு செய்யப்பட்ட அஜெண்டா என்பது ஒண்ணு. இப்ப நீங்க இன்னைக்கு பரபரப்பு நியூஸ் பாருங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் முதல்ல பேனர் அமித்ஷா வரும்போது. அதை அமித்ஷா ஒட்ட சொல்லும் போது அதிமுக அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்புறம் வெறும் பிஜேபின்னு வச்சாங்க. பிஜேபி சார்பா நடந்த பிரஸ் மீட்ல தான் அமித்ஷா பேசினாரு. அவர் பேசும்போதே என்ன சொன்னதுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக கூட்டணி ஆட்சி, இதான் அமித்ஷா சொன்னது. உங்க பிரஸ் ஆட்கள் கேக்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், கூட்டணி ஆட்சி என்று அவர்கள் சொல்லவில்லை என்று இப்போ சட்டசபை வளாகத்துல பேசுறாரு. அவரு வெளியில வரும்போது சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய அஜெண்டா என்னன்னா, மூணு அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம், கரப்ஷன் அதிகமா இருக்கு, அவர்கள் மீது விவாதிப்பதற்கு எங்களுக்கு நேரம் ஒதுக்குங்கன்னு கேட்டாங்க. சபாநாயகர் கொடுக்கல, எதிர்கட்சி மறு கருத்துக்கு மதிப்பு கொடுக்காதனால நாங்க வாக் அவுட் பண்றோம்னு சொன்னாங்க. அவர் ஆக்சுவலா கொடுத்திருக்க வேண்டிய கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் பாருங்க. அதிமுக பிஜேபி வலைக்குள் எப்படி போய் சிக்கியது? அதிமுக பிஜேபி வலைக்குள்ள எப்படி போய் சிக்கியதுன்னு சொன்னா, நம்முடைய எஸ்பி வேலுமணியினுடைய மகன் ஆஸ்திரேலியாவுல தனியார் விமானம் செய்வதில் ஒரு தொழில்நுட்ப பணி ஆற்றிட்டு வர்றாரு. அவருடைய உதவியோட இந்தியாவினுடைய ஒரு ஆறு மாநிலங்களில் ஸ்பைஸ் ஜெட் போல நாம ஒரு ஜெட் விமானத்தை இயக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியினுடைய மகன் எடுத்த முடிவில் சில சட்ட விதிமுறைகளை மீறிய காரணத்திற்காக இப்ப போய் இடி ஃபைல் மாதிரி எடப்பாடி ஃபைல் போய் அவர்கிட்ட சிக்கியிருக்கு. அந்த சிக்கின காரணத்தினால இந்த பக்கம் உட்கார்ந்திருக்காரு, இந்த பக்கம் எடப்பாடி உட்கார்ந்திருக்கிறாரு. எடப்பாடி கிட்ட எந்த விஷயமும் பேசாம மட்டுமே பேசி பிரஸ் மீட் நடத்திட்டு போன வரலாறு அமித்ஷா இந்தியாவுல தமிழ்நாட்டுல இப்ப நடத்தியிருக்காரு. தன்னுடைய கருத்தையே கேட்காமல் ஒரு அதிமுக ஒரு பிரஸ் மீட் நடத்தியிருக்கிறது இப்பதான் அதிமுக வரலாற்றிலேயே முதல் தடவை. இவர் யார்கிட்ட கேள்வி கேட்டிருக்கணும்? தன்னுடைய ஊழலை மதித்து ராஜ்நாத் சிங் அவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய சிஏஜி விவாதம் நடந்து கொண்டிருக்கின்ற போது சிஏஜி பையில வச்சு அவரை கேள்வி கேட்கறதுக்கு பதிலா அவரு உங்க பையனை வலையில மாட்டி விடக்கூடிய சூழல்ல ஆறு கம்பெனிகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு லட்சம் கோடி ரூபாயை சுருட்டி விட்டதுன்ற ஒரு அறிக்கையை பற்றி விவாதிக்காமலேயே ஒன்றிய அரசு தன்னுடைய காரியத்தை சாதுரியமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாநில கட்சிகளை மிரட்டுவதும் ஒன்றிய கரப்ஷனான பிஜேபி அரசை யாரும் கேள்வி கேட்காமலும் இருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாட்டுல நம்முடைய சுயமரியாதை சிங்கங்கள் போல வந்து வெளியில பேட்டி கொடுத்தா அதை தமிழக மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? ஒரு கருத்து கணிப்பு கேட்கறாங்க, இப்ப ஒரு புது கூட்டணி வந்திருக்குது, ஒரு பெரிய மாற்றம் வருமான்னு கேக்குறாங்க. கரெக்டா எஸ் Ve Sekar ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு, ரெண்டே நிமிஷம் தான் அந்த நாடகம்.
மேல இந்த டெல்லி போனீங்களே என்னாச்சு பேச்சுவார்த்தை? அவர் பதில் சொல்றாரு, அவங்க ரெண்டு பைல் கொடுத்தாங்க. என்ன பைலு? இடி பைலும் இன்னொரு பைலும் கொடுத்தாங்க. அந்த ரெண்டு பைலையும் பார்த்தோம், கூட்டணியை ஒத்துக்கிட்டு வந்துட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு திமுக அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய காரணங்களை கண்டுபிடிக்காத அண்ணா திமுக புல் சரண்டர்ல போய் பிஜேபி கிட்ட சிக்கிச்சுன்னு யாரை விட இதை விட ஒரு நல்ல நாடகம் போட முடியாது. அப்போ அண்ணா திமுக ஊழலில் தலைத்திருக்கக்கூடிய கட்சி இப்ப நீங்க நீங்க வாக் அவுட் பண்ற அதே நேரத்துல ஆவின் பால் முறைகேடு சம்பந்தமா ஒரு அவர் மேல் நடவடிக்கை எடுக்கலாம்னு கவர்னர் ஒப்புதல் கொடுத்திருக்கிறாரு. அப்போ ஊழல் சப்ஜெக்ட்ல அதிமுக கேள்வி கேட்டால் பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நிர்பந்தத்தின் காரணமாக பிஜேபி கிட்ட நீங்க போய் சரண்டர் ஆனதை ஜெயலலிதாவே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஜெயலலிதாவுடைய வாரிசுகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய சூழல்ல வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிராக நீங்க நிற்காம ஆதரவா நின்ற காரணத்தினால இஸ்லாமிய மக்களும் அதிமுகவுக்கு எதிராக நிற்பார்கள். அன்வர் ராஜா போன்றவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அறிக்கை வெளியிட்டு வெளியில வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில தமிழகத்தினுடைய எதிர்கட்சி பிஜேபியிடம் நெருக்கடியில் சிக்கி இருக்கிறது என்பதை அனைத்து மக்களும் உணரக்கூடிய சூழல் உருவாகிவிட்டது.
அதிமுக பாஜக கூட்டணி வச்சதை பற்றிலாம் சொன்னீங்க. இப்போ புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் வந்திருக்கிறார் பாஜகவுக்கு. அவர் வந்து எப்படியாவது பாஜக சொன்னபடி இந்த கூட்டணி ஆட்சி வந்து அமைச்சே தீரணும் அப்படிங்கிற முயற்சியை நான் மேற்கொள்வேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. மேலும் பல கட்சிகள் இந்த கூட்டணியில் இணையும் அப்படின்லாம் சொல்கிறாரு. சீமான் அவர்களும் இந்த கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க ஏற்கனவே இந்த வாசன் அவர்களை போலதான் சீமான் அவர்களும் ஒரு தூரமாக நின்று பிஜேபியை திட்டாம திமுகவை திட்டுவதற்கான ஒரு ஆள். விஜய் அவர்களும் ஒன்றிய அரசை அறிக்கை அறிக்கையின் மூலமாக கண்டிச்சுட்டு மெஜாரிட்டியான எதிர்ப்பு திமுகவை பற்றி தான். அப்ப அங்கங்கொன்றும் இங்கொன்றுமாக சில ஆட்களை நிர்வகிக்கக்கூடிய பிஜேபி இவர்களை எல்லாம் இணைப்பதற்கான வாய்ப்பு வருமான்னு கேட்டா வருவதற்கான முயற்சி. நீங்க நயினார் ராஜேந்திரன் மேல குற்றச்சாட்டு நாம சொல்லல, ரயில்வே ஸ்டேஷன்ல நாலு கோடி ரூபாய் ஹோட்டல்ல இருந்து வந்தது நயினார் ராஜேந்திரன் பணம் தான் என்று எல்லோரும் ஏற்றுக்கொண்ட சூழல்ல நீங்க நாலு கோடி ரூபாய் சமாச்சாரத்துல உள்ளவரை போட்டியின்றி தேர்வு அப்படின்னு பிஜேபிக்கு கொண்டு வரும்போது அவர் சைட்லயே இருக்கக்கூடிய நாடார் சங்கத்தை சேர்ந்த ரெண்டு பேர் வேட்புமனு தாக்கல் வர்றான், அவர்களை எல் முருகன் பார்த்து நிறுத்திடுறாரு. சோ போட்டியின்றி தேர்வு எல்லாம் கிடையாது, எதிர்ப்பு என்பது இருந்திருக்கிறது. இவர்கள் நயினார் ராஜேந்திரனை கொண்டு வருவது தென்பகுதியில் உள்ள வாக்குகளை பெறுவதற்காக, அதிமுகவை நிர்பந்தத்தின் மூலமாக கூட்டணிக்கு வைத்துக் கொள்வதற்காக, உதிரி கட்சிகளை அதிமுகவுடைய கூட்டணியில வைப்பதற்கு சில பேர் முயற்சி செய்யறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் பிஜேபிக்கும் எனக்கும் உடன்பாடு கிடையாது, அன்புமணி ராமதாஸ் பிஜேபியோட நெருங்குவதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆகவே நான் தலைவராகிறேன். அதான் அவங்களுடைய கட்சி உடைஞ்சதுல உள்ள ரகசியம். இப்போ நெருக்கடி வரும்போது அன்புமணி ராமதாஸை உள்ள வச்சுக்கணும்னு சொன்னா அவர் பிஜேபி கிட்ட போய் நெருக்கிறதுல அவருக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர் மீதான அந்த வழக்கினை திகார் ஜெயிலுக்கு போகாம இருக்கணும்னா B J P first, A D M K second. ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அரசியல் எதிர்காலம் என்பது அதிமுகவோடு இருக்கணுமே ஒழிய பிஜேபி சொல்லுவதை போல் இருக்கக்கூடாது என்று நினைக்கிறாங்க. இப்ப இவங்க கூட்டணி கட்சிக்குள்ள இவ்வளவு பலவீனங்கள் என்பது இருக்கும்போது இவர்களை எல்லாம் சேர்ப்பதில் ஒரு பெரிய வெற்றி வருவதற்கான வாய்ப்பு என்பது இல்லை. ஆனால் இவை எல்லாம் பிஜேபிக்கு வாக்குகளை சேகரித்து கொடுத்தவர்கள் அல்லது திமுகவுக்கு வருகின்ற வாக்குகளை கெடுத்தவர்கள். நம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய மாநில உரிமையை ஆதரிக்கக்கூடிய வாக்குகள் சிதறவில்லை. இப்படிப்பட்ட நடவடிக்கைகளால் பிறவுண்டு போகின்ற வாக்குகள் நம்மை நோக்கி வந்ததுன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அது ஒரு பெரிய அங்கீகாரமாக மாறும்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
கருத்துக்களை கேட்டமைக்கு நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.